அஞ்சலி, எங்கள் அக்கா பேர் நிர்மலா. வேப்பஞ்செட்டி கிராமம். ஸ்ரீராம ஃபைனான்ஸ்லேருந்து வண்டி பைக் வாங்கினோம். அது பன்னெண்டு மாதம் ஃபுல்லாக கட்டியாச்சு. பத பதிமூணாம் மாதம் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு இருபது நாள் தள்ளி போயிடுச்சு. அதுக்கு வந்து ஃபைனான்ஸ்கார் வந்து அனாவசியமாக பேசிட்டு வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதனால எங்கள் அக்கா மன உளைச்சல் ஏற்பட்டு அஹ் பூச்சி மருந்து குடிச்சிட்டு ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க.
எந்த இது வரைக்கும் எத்தனை டியூ கட்டிக்கிறீங்க?
பன்னெண்டு டியூ கட்டியாச்சு. பதிமூணாவது டியூவில் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ம் ஆ, ஒரு மாதம் டியூ எவ்வளோ?
அஞ்சாயிரத்தி ஐநூறு.
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. பதினோரு மாதம் கட்டியிருக்கீங்களா?
பன்னெண்டு மாதம் கட்டியாச்சு, பதிமூணாவது மாதம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ம் ஏன் அது போலீஸ் எதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம் சார். பேர் பிரேம்குமார், வினோத்.
ம்
அவங்க தான் வீட்டுக்கு வந்து தேவையில்லாத லேடிஸ் கிட்ட பேசவே கூடாது சார். யார் எடுத்தாங்களோ பைக்கை அவங்கள மட்டும்தான் கேட்கணும். ஜென்ஸ் இல்லாத போது லேடிஸ் கிட்ட வந்து பேசுறதே தப்பு. எங்க அக்கா இவ்வளோ சீரியஸா இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ம்
அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும் சார்.
சரி.